அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் பூலோகம் வருவார்கள். நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் நம்முடைய தோஷங்கள் நீக்கும். பித்ரு தோஷம்னா என்ன, பித்ரு தோஷத்தை நீக்கும் திருத்தலங்கள் தமிழகத்தில் என்னென்ன இருக்குது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆடி அமாவாசை திருநாளில் நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருவார்கள். நம்முடைய முன்னோர்களை வரவேற்கும் விதமாக நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் அளிப்பதன் மூலம் தோஷங்கள் நீங்கும். ஒருவர் இறந்த பின்பு அவருக்குரிய பித்ரு கடன்களை முறைப்படி செய்யாதவர்களின் குடும்பத்தில் மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தில் குழந்தை பிறப்பது தாமதமாகும் அல்லது தடைபடும். பெற்றோர்களை பிள்ளைகள் இகழ்வதும் அவர்களை மதிக்காமல் அவமதிக்கும் செயல்களை செய்வதும், பணம் மற்றும் சொத்து பொன் பொருள் என ஆசையினாலும் பேராசையினாலும் பிறருக்கு தீங்கிழைப்பது, குழந்தை பிறந்தவுடன் இறந்து போவது, உற்றார் உறவினரோடு விவாதங்கள் உண்டாவது, குடும்பத்தில் நிம்மதியின்மை நிலவுவது, புத்திரன் பகைவனைப் போல செயல்படுவது, மனைவியுடன் சேர்ந்து வாழ முடியாமல் பிரிந்து வாழும் நிலை ஏற்படுவது போன்ற இந்த மன கஷ்டங்கள் தொடர்ந்தால் அது உங்களுடைய குடும்பத்திற்கு பித்ருதோஷம் இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு நம்ம அமாவாசை அன்னைக்கு நம்முடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யணுங்க. அதாவது நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைத்தோன்னா நமக்கு பித்ருதோஷம் நீங்குங்க. அமாவாசையிலேயே மூணு அமாவாசைகள் மிக மிக முக்கியம் வாய்ந்தவை. தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை உத்தராயண காலம், தட்சிணாய காலமாக ஆடி மாதத்தில் வருகிற அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் என்று சொல்லப்படும் இந்த காலத்தில் வருகிற அமாவாசை. மூன்று அமாவாசைகளும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலத்தில் நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மை பார்ப்பதற்காக இந்த உலகத்திற்கு வருகின்றனர். அவர்கள் பித்ருலோகத்தில் இருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிப்பது போலவும் அவர்களை பூமிக்கு வரும்படி அழைப்பது போலவும் ஆடி அமாவாசை அன்று அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தல் வேண்டும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் நாளே அமாவாசை என்பது எல்லோருக்குமே தெரியும். சந்திரன் தேய்பிறை நிலையில் இருந்து விடுபட்டு வளர்பிறை நிலைக்கு செல்லும் நாள் அமாவாசை தினத்தில் முன்னோர்களையும் தாய் தந்தையரை யார் யார் வழிபடுகிறார்களோ அவர்களின் பிள்ளைகளுக்கும் தலைமுறைக்கும் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். அமாவாசை நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள் நம் பித்ருக்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும் என்பதற்காகவே அமாவாசை தினம் பித்ரு தர்ப்பணத்திற்கு உரிய நாளாக கூறியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆடி அமாவாசைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தமிழகத்திலேயே காசிக்கு நிகரான பல கோவில்கள் உண்டு. அதை தான் பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காசிக்கு நிகரான திருத்தலம். வைகை ஆற்றின் கரையில் உள்ள பிதுர் தலமாக இத்திருக்கோயில் பித்ரு மோட்சபுரம் என்ற பெயரும் உண்டு.
அஸ்தி கரைத்தாலும் தர்ப்பணம் செய்தாலும் அவர்கள் நற்கதியாகி பிறவா நிலை பெறுவர் என்பது ஐதீகம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோர் இங்கு வந்தபொழுது வைகை கரையில் உள்ள மணலெல்லாம் சிவலிங்கங்கள் போல் காட்சியளித்ததாம். இதனால் ஆற்றில் இறங்க அஞ்சி மறுகரையில் நின்றே வழிபட்டார்கள் அவர்கள். அவர்கள் தரிசனம் பெறும் விதத்தில் நந்தியும் விலகி நின்றது. இந்த கோயில் மதுரையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்கள். அடுத்த திருத்தலம் ராமேஸ்வரம். ராவணனை சம்ஹாரம் செய்த பாவம் தீர ராமர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட திருத்தலம் ராமேஸ்வரம். இங்கு ராமன் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை ராமலிங்கம் என்றும், அனுமன் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை விசுலிங்கம் என்றும் அழைக்கிறார்கள். காசி யாத்திரை செல்வோர் இங்கு தீர்த்தத்தில் நீராடி ராமநாதரை கங்கை நீரால் அபிஷேகம் செய்வர். கோவிலுக்குள் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் உள்ளன. இங்குள்ள கடல் அக்னி தீர்த்தம். பித்ரு தர்ப்பணம் செய்வோர் ஆடி அமாவாசை அன்று ராமநாத சுவாமியை வழிபடுவார்கள். தமிழகத்தில் அனைவருக்குமே ராமேஸ்வரம் தெரியும். அடுத்து முக்கூடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் அருள்பாலிக்கின்றார். பாணாசுரனின் கொடுமையால் வருந்திய தேவர்கள் அன்னை பார்வதியின் உதவியை நாடினார்கள். பிரம்மாவிடம் வரம் பெற்ற பாணாசுரனை அழிக்க அம்பிகையே கன்னியாக வடிவெடுத்து தவத்தில் ஈடுபட்டாள். தவத்தால் பலம் பெற்ற அம்பிகை சக்கராயுதத்தை ஏவி பாணாசுரனை வதம் செய்தாள். வங்காள வரிகுடா, அரபிக்கடல், இந்து மகாசமுத்திரம் ஆகிய மூன்றும் சங்கமிக்கும் இங்கு பித்ரு தர்ப்பணம் செய்வோருக்கு முன்னோர்கள் ஆசை நிச்சயம் கிடைக்கும். அடுத்து நூபுரகங்கை. நூபுரகங்கை எதுன்னு ஏற்கனவே பதிவுகள் போட்டிருக்கோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் அருள்பாலிக்கின்றார். பதினெட்டாம் படி கருப்பசாமி மிகவும் சக்தி வாய்ந்தவர். அனுமன் தீர்த்தம், கருட தீர்த்தம், சக்கர தீர்த்தம், நூபுரகங்கை ஆகிய தீர்த்தங்கள் உள்ளன. இங்கு திருமால் உலகை மூன்று அடிகளால் அளந்தபொழுது அவரது சிலம்பு அணிந்த திருவடி வானம் நோக்கி சென்றது. அதை கண்ட பிரம்மன் தன் கலச நீரால் திருவடிக்கு அபிஷேகம் செய்தார். அந்த நீர் கங்கை போல ஊற்றெடுத்தது. இதனால் இந்த தீர்த்தத்திற்கு நூபுரகங்கை என்று பெயர் வந்தது. நூபுரகங்கையில் நீராடி தர்ப்பணம் செய்வது மிக மிக விசேஷங்க. மதுரையிலிருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் அழகர் கோவில் உண்டு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் நாம் தர்ப்பணம் செய்யலாம். சிவன் அம்பிகையை இடபாகத்தில் ஏற்ற நிலையில் அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள செங்கோட்டு வேலவன் சன்னதி மிகவும் சிறப்புமிக்கது. ஆயிரத்தி இருநூறு படிகளை கொண்ட மலைக்கோவிலான இங்கு அறுபதாவது படியில் சத்தியபடி எனப்படும். அந்த காலத்தில் எந்த வழக்குகளையும் இங்கு பேசி தீர்ப்பதுதான் வழக்கம். அர்த்தநாரீஸ்வரன் திருவடியில் சுரக்கும் தேவ தீர்த்தம் மிகவும் மகிமை மிக்கது. அமாவாசை நாளில் இந்த தீர்த்தத்தை பருகினால் உடல் நோய், மனநோய் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். இந்த கோயில் ஈரோட்டிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் இருக்குங்க. அடுத்த கோயில் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயில். இப்போ சொன்ன அத்தனை கோயில்களை பற்றியும் நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். அந்த பதிவுகளையும் முழுமையாக பாருங்கள். இப்போ நான் ஒவ்வொரு கோயிலை பற்றி மிகவும் விரைவாக சொல்லிட்டு போயிடுறேன்.
பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை அடிவாரத்தில் ஆழியாற்றின் கரையில் மன்னன் நன்னனுக்குரிய மாமரம் இருந்தது. அந்த பழங்களை யாரும் பறிக்கக்கூடாது என உத்தரவிட்டிருந்தான் மன்னன். ஒரு நாள் ஆற்றில் நீராடிய இளம்பெண் மிதந்து வந்த மாம்பழத்தை சாப்பிட்டாள். அவளுக்கு நன்னன் மரண தண்டனை கொடுத்தான். அவள் மீது ஊரார் இரக்கம் கொண்டார்கள். அதுவே பக்தியாக வழிபட்டார்கள். மயான சயனி என்பதே மாசாணி என்று மருவிட்டு உப்பாற்றங்கரையில் அம்மன் பதினேழு அடி நீளத்தில் படுத்த நிலையில் காட்சி தருகின்றாள். இவள் நீதி தெய்வமாக இங்கு விளங்குகின்றாள். பொள்ளாச்சியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் போனோம்னா நம்ம மாசாணி அம்மன் கோயிலை அடைஞ்சிடலாம். அடுத்து பண்ணாரி அம்மன் திருக்கோயில். பண்ணாரி வனப்பகுதியில் மேய்ந்த பசு கூட்டத்தில் ஒரு பசு மட்டும் அங்குள்ள வேங்கை மரத்தடியில் அடிக்கடி பாலை சுரந்தது. இதை அறிந்த மாடு மேய்ப்பவன் அந்த இடத்தில் புற்றின் அடியில் ஒரு அம்பாள் சிலை இருப்பதை கண்டான். விஷயமறிந்த ஊரார் அங்கே வந்தபொழுது ஒருவருக்கு அருள் வந்தது. பசுமை மிக்க இந்த இடத்தில் மாரியம்மனாக வீற்றிருக்கும் என்னை வழிபட்டால் வேண்டும் வரம் அளிப்பேன் என்று அம்மன் வாக்களித்தாள். அதன்படி கோவில் அமைத்து வழிபாடு செய்ய தொடங்கினார்கள். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை நாளில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடக்கிறது. இங்கு புற்று மண்ணே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த கோவிலெல்லாம் நம்ம போய் தர்ப்பணம் செஞ்சோன்னா நமக்கு மிக மிக விசேஷங்க. ஈரோட்டிலிருந்து சத்தியமங்கலம் வழியாக எழுபத்தி ஏழு கிலோமீட்டரில் இந்த பண்ணாரியம்மன் கோவில் இருக்குது. அடுத்த திருக்கோயில் அனுமந்தபுரம் வீரபத்ரர் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலில் போய் சுற்றி போட்டுக்கிட்டு வந்தாலே நமக்கு இருக்க கண் திருஷ்டிலாம் போயிருங்க. இதெல்லாம் கண்கூடாக பார்த்த உண்மைகள். தட்சனின் யாகத்தை நிறுத்த சிவன் தன் அம்சமான வீரபத்ரரை அனுப்பினார். சாகாவரம் பெற்ற தட்சனின் தலையை வீரபத்ரர் வெட்டினார். பிறகு தன் கோபம் தணிய பூலோகத்தில் உள்ள அனுமந்தபுரம் வெற்றிலை தோட்டத்தில் தங்கி அமைதி பெற்றார். இத்திருத்தலத்தில் வீரபத்ரருக்கு கோவில் அமைக்கப்பட்டது. செவ்வாய் தோஷம், உடல் நோய் நீங்க ஐந்து அமாவாசை அல்லது ஐந்து பௌர்ணமி நாட்களில் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். இந்த கோயில் பித்ரு தோஷத்துக்கு மிக மிக முக்கியமான திருத்தலங்க. இந்த கோயிலில் எட்டு அடியில் வீரபத்ரர் சிலை நிற்கிறாரு. அங்கே போய் நம்ம பார்த்தோன்னா சுவாமி நம்மக்கிட்ட பேசுகிற போலயே இருக்கும். அப்படியே முருகனை பார்த்தா மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயில் சென்னையிலேருந்து சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு சென்றோன்னா அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த கோயில் இருக்குங்க. ரொம்ப அற்புதமான திருத்தலம். நீங்கள் சென்னையில் உள்ளவங்களாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து பல பேர் நைட் பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு நைட்டு தங்கிட்டு இந்த கோயிலுக்கு போகிறாங்கங்க. நைட்டு தங்கிட்டு மறுநாள் காலையில் ஏழு மணி பூஜையை பார்த்துட்டு போகிறாங்க.
மிகவும் அற்புதமான திருத்தலம். கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் எந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும், உடல் சம்மந்தப்பட்ட எந்த நோய் இருந்தாலும், ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் பித்ரு தோஷத்துக்கெல்லாம் பரிகாரத்தலங்க. இந்த கோயிலில் வந்து தங்கிட்டு போயிட்டாலே நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் நீங்க பெறுறாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் இல்லை, குழந்தை பிறப்பு தாமதமாகுது, ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லை, இல்லை ரொம்ப வருஷமாக கல்யாணமே தடைப்பட்டிருக்கு, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த கோயில்களுக்கு வந்துட்டு போங்க. நிச்சயம் நல்ல பலன் அளிக்கிற கோயிலுங்க இதெல்லாம். அடுத்த திருக்கோயில் ராமநாதபுரம் அருகில் உள்ள தேவிப்பட்டினம் கடலில் ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நவபாஷாணம் எனும் கற்களால் ஆன நவகிரகங்கள் உள்ளன. அமாவாசை அன்று இந்த கடலில் நீராடி நவகிரகங்களை வழிபட்டால் கிரகதோஷம் அகலும் என்பது ஐதீகம். இங்குள்ள சக்கர தீர்த்தம் எனும் தர்ம புஷ்கரணியில் நீராடினால் பாவ நிவர்த்தி உண்டாகும். வீரசக்தி பீடமாக விளங்கும் இந்த அம்பிகையை மகிஷாசுரமர்த்தினியாக வீற்றிருக்கின்றாள். புகழ்மிக்க மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகத்தினால் போற்றப்படும் அம்பிகை இவளே. ராவணனிடம் போரிடும் முன் ராமன், லக்ஷ்மணர், அனுமன் மூவரும் வெற்றி பெற வந்து இந்த அம்பிகையை வழிபட்டார்கள். ராமநாதபுரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டரில் இந்த கோவில் உண்டு. அடுத்த கோயில் பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோயில். மிக மிக அற்புதமான திருக்கோயிலுங்க. ஈரோடு மாவட்டம் பவானியில் பவானி ஆறு காவிரி ஆறுடன் கூடுகிறது. இங்குள்ள சங்கமேஸ்வரர் கோவிலில் அன்னை வேதாம்பிகை அருள்பாலிக்கின்றார். சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்திருக்கோவிலுக்கு திருநானா என்ற பெயருண்டு. திருநணா என்பது பாவம் நெருங்காது என்பது பொருள். அதனால் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சிவதரிசனம் செய்வோருக்கு பாவம் நெருங்குவதே இல்லை. காவிரி பவானி அமுத நதி கூடுவதால் பவானியை முக்கூடல் என்று சொல்வர். ஆடி மாதம் முழுவதுமே இங்கு நீராடி சுவாமியை வழிபடுவது மிக மிக சிறப்பு பலனை தரும். இந்த கோயில் ஈரோட்டிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் உண்டு. அடுத்து செதலபதி முக்தீஸ்வரர் திருக்கோயில். திருவாரூர் மாவட்டம் செதலபதி முக்தீஸ்வரர் கோவிலை திலதர்ப்பணபுரி என்று சொல்வர். அமாவாசை அன்று செய்யும் தர்ப்பணத்தில் பெயரால் அமைந்த திருத்தலம் இது. திலம் என்றால் எள் என்பது பொருள். இத்திருத்தலத்தில் ராமர் தனது தந்தை தசரதர், ஜடாயு இருவருக்கும் எள்ளால் தர்ப்பணம் செய்ததால் இந்த பெயர் ஏற்பட்டது. முக்தி தருபவராக சிவன் இருந்ததால் முக்தீஸ்வரர் எனப்பட்டார். அம் இங்குள்ள அம்பிகைக்கு ஸ்வர்ணவல்லி தாயார் செல்வம் தருகின்றாள். இங்குள்ள அரசலாற்றில் சந்திர தீர்த்தத்தில் நீராடி முன்னோரை வழிபட்டால் நமக்கு முக்தி கொடுப்பார் முக்தீஸ்வரர். இந்த கோயில்லாம் ரொம்ப விசேஷமான திருத்தலம். அதுவும் இந்த கோவிலில் போய் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்குங்க. இந்த கோயில் மயிலாடுதுறை ரோட்டில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பூந்தோட்டம் கிராமம் உண்டு. அங்கேருந்து நாலு கிலோமீட்டரில் இந்த சதலவதி முக்தீஸ்வரர் திருக்கோயில் அடையலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் நம்ம ஒரு வாட்டியாச்சும் நம்ம வாழ்நாளில் போயிட்டு வரணுங்க. இந்த கோயிலெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது அவ்வளோ நல்லது. நமக்கு எந்த தோஷம் இருந்தாலும் நீங்கிடுங்க. அடுத்த திருக்கோயில் ஐயாவாடி பிரத்யங்கரா.
ஐயாவாடியில் காளியின் அம்சமாக பிரத்யங்கரா தேவி அருள்பாலிக்கின்றார். இலங்கை போரில் வெற்றி பெறுவதற்காக ராமர் யாகம் செய்து இந்த தேவியை வழிபட்டார். சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய இவள் சிங்கமுகம், பதினெட்டு கைகள், சிரித்த முகத்துடன் கரிய நிறத்தில் காட்சி தருகின்றாள். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட அமாவாசை அன்று அம்மனுக்கு காலை முதல் மதியம் வரை நிகும்பல யாகம் நடத்தப்படுகிறது. பழம், பட்டு, பூக்கள் என நூற்றி எட்டு திரவியங்களை சேர்ப்பர். யாக குண்டலத்தில் மிளகாய் வற்றலை இட்டாலும் நெடி சிறிதும் இருக்காது. யாகம் நிறைவேறியும் சரபேஸ்வரர் பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த கோயில் கும்பகோணத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உண்டுங்க. இந்த கோயில் மேல் கூரையில் ஃபுல்லாக ருத்ராட்சம் வச்சுருப்பாங்க. ருத்ராட்சத்தால் சுவாமியோட உக்கிரத்தை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த கோயிலில் நம்ம போய் சுவாமியை வேண்டிக்கிட்டு வந்தாலே நமக்குள்ள மன கஷ்டம், பண கஷ்டம், இல்லை கண் திருஷ்டி, நம்ம எவ்வளோ கடுமையாக உழைச்சாலும் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மைங்க. அடுத்த திருக்கோயில் நவகைலாய தலங்களில் முதல் தலமாக விளங்கும் பாபநாசம் பாபநாத சுவாமி திருக்கோயில். தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்த இக்கோயில் அகத்தியர் சிவபார்வதியின் திருமண கோல தரிசனம் பெற்றார். கருவறையின் பின்புறம் உள்ள பிரகாரத்தில் கல்யாண சுந்தரர் என்ற பெயரில் சிவபார்வதி திருமண கோலத்தில் உள்ளார்கள். இந்த கோவிலில் அம்பிகை உலகாம்பிகை வீற்றிருக்கின்றாள். கங்கை நதி தன்னிடம் சேரும் பாவத்தை ஆண்டிற்கு ஒரு முறை தாமிரபரணிக்கு வந்து நீராடி போக்கிக் கொள்வதாக ஐதீகம். பாபநாசநாத லிங்கம் ருத்ராட்சத்தில் ஆனது. ஆடி அமாவாசை அன்று தாமிரபரணியில் நீராடி முன்னோர்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை நாளையில் இங்கே தாமிரபரணியில் கூட்டம் அப்படி தான் இருக்கும். இந்த கோவிலுக்குள்ளே கால் எடுத்தே வைக்க முடியாதுங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இந்த கோயில். திருநெல்வேலியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உண்டுங்க. அடுத்த திருக்கோயில் சொரிமுத்தையனார் கோவில். சாஸ்தாவின் முதல் தலம் பொதிகை மலையில் உள்ள சொரிமுத்தையனார் திருக்கோயில். பூர்ணா புஷ்கலா தேவியுடன் வீற்றிருக்கின்றார். பானதீர்த்தம் கோவிலிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அம்பில் புறப்பட்ட பானம் போல நீர் கொட்டுவதால் பானதீர்த்தம் என்று பெயர் வந்தது. இந்த அருவியை தூரத்திலிருந்து நாம் தரிசனம் செய்து கொள்ளலாம். இங்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசை அன்று பக்தர்கள் தாமிரபரணியில் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்கின்றார்கள். அகத்தியர் அருவியிலும் நீராடி தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம் சொரிமுத்தையனார் கோவிலிற்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. அடுத்து சுருளிமலையில் முருகன் குடிக்கொண்டிருக்கின்றார். ஆண்டி கோலத்தில் சுவாமி காட்சியளிப்பதால் சுருளியாண்டி என்று பெயர் பெற்றார். இந்த மலையில் உள்ள கைலாச புடவு குகையில் சிவன் கைலாசநாதர் என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். குகையின் மேல் பகுதியில் முருகன் உள்ளார். சனீஸ்வரனின் பிடியிலிருந்து விடுபட தேவர்கள் இங்கு வந்து தவம் இருந்தார்கள்.
முருகன் அவர்களை சனியின் பிடியிலிருந்து காத்தார். ஆடி அமாவாசை அன்று சுருளி தீர்த்தம் அருவியில் நீராடி பிதுர் தர்ப்பணம் அளிக்கின்றனர். இங்குள்ள பூதநாராயணன் திருக்கோயில் மிகவும் விசேஷமானது. இந்த கோவிலில் விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. பெருமாள் கோயிலில் விபூதி பிரசாதம் கொடுக்கறது இங்கங்க. தேனியிலிருந்து இந்த கோயில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உண்டுங்க. அடுத்த திருக்கோயில் அச்சிறுபாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இந்த கோயில். இந்த கோயிலுக்கு போகாதவங்க யாராவது இருந்தால் நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தடையின்றி ஈஸியாக நடந்து முடிஞ்சிருங்க. திரிபுர அரக்கர்களை அடக்க எண்ணிய சிவபெருமான் தேரில் புறப்பட்டார். அப்பொழுது முதற் கடவுளான விநாயகரை வணங்க வேண்டும் என்ற நியதியை அவர் பின்பற்றவில்லை. எனவே விநாயகர் தேரின் அச்சை முறித்தார். தவறை உணர்ந்த சிவபெருமான் விநாயகரை மனதில் தியானிக்க தேர் சரியானது. சட்டத்தையும் தெய்வமும் பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வு அமைந்தது. தேரின் அச்சு முறிந்த இடத்தை அச்சு இரு முறிந்த பாக்கம் என்று அழைத்தார்கள். இதுவே பின்னாளில் அச்சிறுபாக்கம் என்று ஆனது. இதுவே இங்குள்ள சிவன் ஆட்சிபுரீஸ்வரர் எனப்படுகின்றார். இவரை அமாவாசை அன்று வழிபட புதிய முயற்சிகள் தடையின்றி நிறைவேறுங்க. இந்த கோயில்லாம் ரொம்ப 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 விசேஷமான திருக்கோயில். இந்த கோயில்களுக்கு பல பேர் போயிருப்பீங்க. இப்போ நான் சொன்ன கோயில்களுக்கு பல பேர் போகாமலும் இருப்பீங்க. இந்த கோயில்களெல்லாம் அமாவாசைக்கும் பித்ரு தர்ப்பணத்துக்கும் காரிய தடைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் ஈஸியாக வெற்றி பெறுறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலங்கள். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போ போகாதவங்களாக இருந்தால் போயிட்டு வாங்க. இல்லை போனவங்களாக இருந்தால் கூட திரும்பவும் போயிட்டு வாங்குங்க. காசிக்கு நிகரான திருத்தலங்கள் தமிழகத்திலேயே பல உண்டு. நான் சில கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் சொல்கிறேன். மற்றொரு பதிவில் மீதி உள்ள கோயில்களை பற்றிலாம் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாட்டும் போக வேண்டிய கோயில்கள் தான் இது. ஒரு முறை மட்டும் இல்லைங்க, எத்தனை முறை வேணுமானாலும் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். நம்ம வாழ்க்கை முன்னேறத்துக்கு நம்ம மீண்டும் மீண்டும் கோயிலுக்கு போனால் மட்டும்தாங்க அத்தனையும் நடக்கும். நம்ம நம்ம குறைகளை எத்தனை பேர்கிட்ட சொன்னாலும் நம்ம குறைகளை நம்ம கடவுள்கிட்ட சொல்கிறது போல் வரவே வராது. நம்ம வீட்டு முன்னோர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அவங்களோட ஆசி நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகவே முடியும். எந்த காரியமும் தடைபடாமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் நமக்கு அருள் புரிவாங்கங்க. அதனால் அவங்களுக்கு பித்ரு தோஷம் பித்ரு கடன்களை நம்ம வைக்கவே கூடாது. அமாவாசை அன்னைக்கு நமக்கு நிச்சயம் நம்ம அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. எல்லா அமாவாசையும் முடியலைன்னா கூட இந்த மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசை இப்போ வருது. ஆடி அமாவாசை அன்னைக்கு நமக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து நம்ம அவர்களை வழிபட்டாலே அவர்கள் ஆசி கிடைக்கும். நம்ம முன்னோர்களோட ஆசி, நம்மளோட குலதெய்வத்தோட ஆசி, நம்மளோட இஷ்ட தெய்வத்தோட ஆசி, இது எல்லாமே நமக்கு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி தாங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நம்மளோட எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கங்க.
பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடமும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.